நிறைய படத்துக்கு நம்ம போகிறோம் சம்பிரதாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக ரெண்டு வார்த்தைகள் பேசுவோம் சில படங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம பேசியே ஆகணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நமக்கு உருவாக்கும் இந்த படம் வந்து அப்படி ரெண்டாவது வகை அந்த படத்தை பார்த்த உடனே இதுக்கு சப்போர்ட் பண்ணுறது நம்முடைய தார்மீக கடமை அப்படின்னு என்னை உணர வைத்த ஒரு படம் கூட்டி ஜி நாகராஜனுடைய ஒரு சிறுகதையை படித்த மாதிரி வைக்கம் வசியுடைய அந்த உலகத்துக்குள்ளே போய்ட்டு வந்த மாதிரி ஒரு உணர்வை வந்து இந்த படம் கொடுத்துச்சு கார்த்திக் மேத்தா சொன்னது மாதிரி இந்த படம் வந்து பாலாஜிஷ் மாதிரி குடிய குலூரிஃபை படம் பண்ணுற படம் இல்லை அந்த குடிக்கான காரணத்தை ஒரு சமூகம் எப்படி உருவாக்குது அப்படிங்கிறத பற்றி பேசுகிற படம் கார்த்திக் மேத்தா அளவுக்கு இல்லைனாலும் அதில் ஒரு கால்வாசி அட்ராசிட்டிகளை நானும் பண்ணாங்க தான் அந்த காலகட்டங்கள் நான் இப்போது குடிய விட்டு பத்து வருடங்களுக்கு மேலே ஆகிடுச்சு குடித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இன்னைக்கு நான் யோசித்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக விஜய் விஜய்மலையாவுடைய ஒரு நான்கு மணி நேர போட்காஸ்ட்டை பார்த்துட்டு நான் பிடிக்காமல் இருக்கேன் இன்னைக்கு அப்போ எவ்வளோ பெரிய மன உறுதி வந்து நான் அடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு ஏன்னா ஒரு நாள் வந்து நம்முடைய வேலைகளை தவிர்த்துட்டு நம்முடைய செயல்களை தவிர்த்துட்டு நம்ம யூடியூப்லேயும் ஊடகங்களையும் பயணம் பண்ணிட்டு அன்றைக்கு சாயங்காலம் குடிக்காமல் தூங்க முடியுமான்னு தெரியல அப்படியான ஒரு சமூகத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் ஆனால் அதை தாண்டி ஏன்னா இதை சொல்கிறேன்னா நான் கடைசியா குடிச்ச நாள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது பிரபாகரன் இறந்ததாக தொடர்ந்து அந்த செய்தி வந்து கொண்டிருந்த அந்த நாள் தான் நான் கடைசியாக பிடிச்ச நாள் அதுதான் என் வாழ்க்கையை நான் அதிகமாக பிடித்த நாள் அந்த இரவு வந்து அந்த பகல் ஆரம்பித்து தொடர்ந்து தொலைக்காட்சிகள் அந்த செய்தி வந்துகிட்டே இருக்குது ஒரு முப்பது வருடங்களுக்கு மேலான ஒரு மாபெரும் கனவு ஒரு மாபெரும் போராட்டம் நம் கண்முன்னே வீழக்கூடிய அதை பார்க்கக்கூடிய சக்தி வந்து உங்களைப் போலவே எனக்கும் இல்லை அந்த நாள் வந்து அருள் இல்லைன்னு நானும் சேர்ந்து மத்தியானத்துலேருந்து குடிச்சிக்கிட்டே இருப்போம் அருளியில் வந்து குடிச்சுட்டு தமிழகத்தின் அரசியலில் பத்திரிகைகளில் உயிர் பொறுப்புகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபோன் போட்டுகிட்டே இருக்கான் குடிச்சிட்டு ஏதாவது வந்து இது உண்மையா வேற எதாவது நடக்குதா ஏதாவது நடந்துருமா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளக்கூடிய சூழலில் அன்றைக்கு முழுவதும் அன்னைக்கு நாங்கள் குடிச்சிட்டு யாரையும் யாரை சந்தித்தவங்களும் ஞாபகமே இல்லை சீமான சந்தித்தோம் அப்படி வந்து நிறைய பேரை சந்தித்தோம் அந்த இரவுல வைகோ அவர்களுக்கு பேசணும் நிறைய பேருக்கு வந்து பேசி அந்த இரவு முழுவதும் வந்து மிக அந்த மறுநாள் விடிந்த பிறகு நான் அடைந்த மாபெரும் ஒரு குற்ற பொருட்டாக நான் குடியை விட்டுவிட்டேன் இன்று வரை நான் வந்து குடியை விடுவதில்லை ஏன்னா குடி வந்து நமக்கு மீண்டும் மீண்டும் குற்ற மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த சமூகத்தை பற்றி நாம் வந்து கவலைப்படலாம் இந்த சமூகம் நாம் கொடுக்கற அழுத்தத்தை பற்றி பேசலாம் ஆனால் சீர்திருத்தம் செய்வதற்கு செயல் மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிறது அது எளிய செயலாக இருக்கலாம் வலிய செயலாக இருக்கலாம் அதுக்கு வந்து சயின்ஸ் பெருசையில் சினிமாக்களையும் நான் அதை தான் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கேன் சின்ன படம் பெரிய படங்கிறது இல்லை அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் தான் முக்கியம் ஒரே ஒரு இதயத்தை ஒரு சினிமா மாற்றினால் அதுதான் பெரிய சினிமா அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன் அந்த மாதிரி நாம் செய்யக்கூடிய செயல்கள் தான் அது சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் இந்த சமூகத்தை மாற்றுவதற்கான குறைந்தபட்ச அல்லது சக மனிதர்களை அன்பு செலுத்துவதற்கான குறைந்தபட்ச விஷயத்தை நாம் செய்ய வேண்டும் அதுதான் முக்கியம் குடி அல்ல என்பதை உணர்ந்த தருணத்திலிருந்து நான் குடிய விட்டுட்டேன் இந்த படமும் அதைத்தான் பேசுகிறது இந்த படத்தை பார்த்து முடிக்கும் போது அந்த எண்ணம் நமக்குள் உருவாக்குறது அதனால வந்து உண்மையிலேயே ஒரு சிறந்த படத்தை பார்த்த விஷயத்தை வந்து இந்த படம் கொடுத்தது நிச்சயமா உங்களுக்கும் குடிக்கும் நான் வந்து மலையாள சினிமாக்கள்லாம் பார்க்கும்போது குறிப்பா சமீபத்தில் கூட இந்த அடிகோஸ் அமிகோஸ்ன்னு சுராஜ் வெங்கம்மூட் நடித்த படத்தை எல்லாம் பார்க்கும் இந்த மாதிரியான படங்கள் வந்து ஏன் தமிழ் சினிமா வர்றதில்லன்னு யோசிச்சிருக்கேன் அதுக்கு முக்கியமான காரணமாக எனக்கு தோன்றது என்னன்னா புதுசாக வர்ற படைப்பாளிகள்கிட்ட ஒரு இன்னோசன்ஸ் இருக்கும் ஒரு அறியாமை இருக்கும் ஒரு ஃபார்மெட்டை உடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் அதை எல்லாருமா சேர்ந்து கெடுத்துடுவோம் அவங்க மேலே போடுற ப்ரெஷரில் அதனால தான் நிறைய சினிமாக்கள் வந்து அதோடைய ஒரிஜினலில் வர்றதில்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த படம் வந்து அப்படி இல்லாமல் ஒரு ஒரிஜினலான ஃபார்மேட்டில் வந்திருக்கு அது வந்து ரொம்ப நல்லா இருக்கு அது ரொம்ப அழகான ஒரு படமாக வந்திருக்கு அப்புறம் நான் அந்த படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அதனால் நான் இந்த படத்தை பற்றி பேசுகிறேன் இந்த படத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லும்போது ராஜனும் மைக்கலும் வந்து தொடர்ந்து என்னை சந்திச்சுக்கிட்டே இருந்தாங்க அந்த குருவை பார்க்கும்போதே அரவிந்தன் டைரக்டர் வந்து அந்த குரூவை பார்க்கும்போதே சில பேரை பார்க்கும்போது நமக்கு தெரியும் இவங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துடணுங்கிற தவிப்பை வந்து நமக்கு அவங்க உருவாக்குவாங்க அந்த மாதிரியான ஒரு குரு இவங்க கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வருடங்களாக பாடுபட்டு இப்படியான ஒரு படத்தை உருவாக்கியிருக்காங்க அதனால் நிச்சயமாக இந்த மாதிரியான படங்களுக்கு ஆதரவு அளிப்பது என்பது நம்முடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன் ஊடகங்களுக்கான கடமைன்னு நினைக்கிறேன் அதனால் இந்த படத்தை வந்து நிச்சயமாக உங்கள் படமாக எடுத்து கொண்டாடுங்கள் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் கார்த்திக் நேதா கார்த்திக் நேதா வந்து நான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பன் அவருடைய வளர்ச்சிங்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறேன் அவ்வளவு அழகான குவாய்டிக் சென்ஸ் உள்ள ஒரு மனிதர் நாம் முத்துகுமார் அண்ணனுக்கு அப்புறம் அந்த இடத்த வந்து ஒரு ஒரு அந்த இடத்த தொடரக்கூடிய ஒரு மனிதனாக கார்த்திக் நேதா பார்க்குறேன் அவருடைய லைஃபோடைய ஒரு பீஸ் தான் இந்த படம் அதனால் இந்த படத்தில் பங்கெடுத்த அத்தனை பேரும் இது படத்தில் நடித்த எல்லோருக்கும் இந்த படத்தில் பங்கு கொண்ட தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் சார்லாம் சூப்பராக நடிச்சிருந்தாருலாம் அப்படி எல்லோரும் ஜீவா தோழர் எல்லாருக்கும் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்து கோவிந்த சந்தோட மியூசிக்கு ரொம்ப சிறப்பா இருந்தது அவர் இந்த படத்துடைய ஆன்மான்னு சொல்லலாம் அப்படி செய் அந்த பாடலை இந்த படம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த படம் சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் இந்த படத்துக்கு சப்போர்ட் கொடுக்குற ட்ரீம் ஆரியர்ஸ் அவர்களுக்கு என்ன அவங்க கை வைக்கிற ஒரு படம் வந்து எனக்குமே ஒரு சிறந்த படமாக இருக்கும் எல்லாம் சேர்ந்து இது மிகச்சிறந்த ஒரு வெற்றி படமாக அமைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் அன்பும் நன்றி உடனே போன போட்டோம் அது வந்து படம் பண்ணுவோம் அப்படின்னு அதை சிலபஸ் அது நீங்க பார்த்து காத்தீங்க தவிர நான் பார்த்து காத்தீங்கன்னா தவிர பிரபா வைப்பில் வந்து காத்தீங்கன்னா அதை வந்து ஒரு அப்பப்போ ஒரு அறிவுறுதலாம் சொல்லுவார் அது எது வந்து எது குடிக்கணும்னு சொல்ல காப்பாற்றுக்கணும் நம்ம தான் காப்பாற்றணும் அதனால் காலையில் ஒரு கட்டிங் போட்டால் அடுத்தது தவிர டேக்அப் ஆகும் அப்படின்ட்டு நான் பார்த்த பயந்த கார்த்திக் நேரமா இருக்கு சட்டையை கட்டிட்டு ஹெல்மெட் வந்துருமாட்டி பஸ் இருக்காரு எங்கே போறீங்க கிட்ட உலகத்தை காப்பாற்றணும் நிறைய ஒத்து இருக்கு இப்படி பல சம்பவங்கள் இருக்கு கார்த்திக் நேரத்துக்கு சரி உடனே கார்த்திக் வச்ச உடனே சரி உலகம் கூட பண்ணிடுவோம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மாசம் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களும் கிட்ட ஒரு நாற்பது ஐம்பது நேரம் இருக்கு அவர் பேசினார் அப்படியே கான்ஃபிடன் ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் அவர் வாழ்க்கையில் பேசி அதை அதுக்கப்புறம் ஃபைன்ஃபில் பண்ணி அது ஒரு ஸ்க்ரீன் ப்ளே ஆடல அதே மாதிரி அவரை வந்து எப்பயுமே உடனே ஒன்று சொல்வார் கண்டிப்பாக வந்து படம் ஒன்று பற்றி ஒரு ஆர்ட் படமாக பண்ணிடவே கூடாது என்னோட படம் வந்து என்கேஜ் பண்ணணும் என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் ஸோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு நான் ஒரு கமர்ஷியல் ரைக்டராக தான் வந்திருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் அப்போ சரி இல்லாமல் பேசுகிறாப்புல ஓகே அப்படின்ட்டு சரி இந்த படத்தில் நீங்கள் நினைச்சி ஒரு பெரிய தேங்க் பண்ணுவோம் ஏதோ ஒரு என்ன கதை தெரிஞ்சிருக்கோம்ல அதுக்கு வந்து எனக்கு நடிக்கிறதுக்கு ஹீரோவா காலத்துக்கும் வந்து நன்றி கடன் சரி நம்மளே ஹீரோ படத்தை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ண ஒரு தான் டிஸ்டர் சார் நினைச்சு காமிங்க நீங்க நினைச்சு காமிச்சீங்கன்னா இந்த படத்துல ஹீரோ இல்லைன்னா கிடையாதுங்க அது ஃப்ரெண்ட்ஸ்லாம் பரவாயில்ல வயம்பி கிரவுண்டு கூப்பிட்டு போயிட்டாங்கள சரி அது முன்னாடி நல்ல நல்லா கவனிச்சுக்கிறேன் அவிந்த் காலையில் ஏதாவது சொல்கிறப்பலாம் என்ன அப்படின்ட்டு அப்படின்ட்டு அப்புறம் காலைல ஒரு டெஸ்ட் வச்சப்பில்ல நேரம் உட்காந்து யோசிச்சுட்டு நடிச்சுட்டு போகிறவருக்கு யார் நினச்சி அப்படின்னா நான் அடியனாங்க ஸோ நடிகனாக்குங்கிறது வந்து அரவிந்த் தான் இதுதான் இந்த படம் டேக் ஆஃப் ஆச்சு இதில் நான் பர்சனலாக வந்து இந்த படம் பல கஷ்டங்கள் தாண்டி வந்துச்சு ஒரு கடத்த பாண்டிச்சேரில் ஷூட்டிங் நிறுத்திட்டாங்க யூனியன் பேட்டாகலாம் போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து மணி பதினொன்று மணி இருக்கும் அந்த டைமில் படம் என்னடா அது ரொம்ப ரொம்ப பிரச்சனை யாருகள்லாம் வந்துச்சு படம் நிறுத்திக்காங்க அப்படின்ட்டு நிறுத்தாங்க மின்ஸ் பேட்டாக கூட்டில அப்போது லைட்டில் லைக் நான் மைண்ட ஒரு அவர் மேனேஜர் விஜயகுமார்னே சேகர் இவங்க பேசி இல்லை இது நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அன்றைக்கி ஷூட்டிங் வந்தாங்க அதுக்கப்புறமா வந்து தான் நான் பேட்டாக கொடுத்தேன் அன்றைக்கி அவங்க எங்கேயாவது யூனியனில் இருக்கவங்க இந்த படத்தை நிறுத்தியிருந்தாங்கன்னா இந்த டீம் இங்கே உட்காந்துருக்காது ஸோ அவங்களுக்கு நான் வந்து ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லியிருக்கேன் அப்புறம் இந்த படத்தை என்ன எப்படி வியாபாரம் பண்ணுறது என்னன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியல கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ஷோ போட்டோம் நாங்கள் ஷோ போட்டோங்களாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு வித்தியாசம் ஆட்கள் பெருசாக ஒருத்தர் ரீச் பண்ண முடியல எங்களுக்கு தெரியல எப்படி ரீச் பண்ணுறதுன்னு அப்போது எஸ்ஆர் பிரபு சார் டாக் ஒரு நாளைக்கு நான் அவர் அவரோட பேசிகிட்டு இருந்தார் ஒரு மேலே படம் எடுக்கிறது முன்னாடி இது எப்படி வியாபாரத்துக்கு என்னன்றது யோசிச்சு கொஞ்சம் அப்படி குதிரை சார் யோராக நம்ம பிடிச்சிடுவோம் அப்படின்ட்டு நேராக அவர் போய் வழக்கமுள்ள சார் ஒரு படம் எடுத்துருக்கணும் போது சரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு குகேந்த் சார் தான் எங்கள் படத்தை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு உடனே ஃபோன் அடிச்சு அன்றைக்கி தை ஒன்று என்ன படம் நல்லாயிருக்கே அப்படின்னாரு அப்படின்னு சார் ரொம்ப தேங்க்ஸ் எங்கள் படத்தை ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் பண்ணி அந்த படத்தை அதுக்கப்புறம் எஸ்ஆர் பிரபு சார் பார்த்தாரு அவர் அதுக்கப்புறம் டீமில் ரீ மாதில் சொல்லி எல்லாேருமே படம் பார்த்தாங்க அப்படிதான் தான் அந்த படம் கிட்டத்தட்ட நான் அந்த படம் பண்ணுறேன்